அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha Lahariயின் ஆனந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நவ ஸ்பெஷல் ஆன்மீக வினாடி வினாவை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நவ அப்படின்னா புதிய, 9 அப்படியெல்லாம் பொருள் இருக்குது. இன்றைக்கி கான்செப்ட் அதுதான். நம்ம கேட்கிற அத்தனை கேள்விகளுக்கும் விடை நவ அப்படின்னு ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்ருப்போம், விடைகள் கடைசியாக தரப்படும். முதல் கேள்வியாக, நம் மக்களை, நம் மக்களின் வாழ்க்கையை ஆட்டி வைக்கும் நவ எந்த நவ? இரண்டாவது கேள்வி, நம் உடலில் உள்ள நவ, நம்ம உடலில் ஒரு நவ இருக்குது, எந்த நவ அப்படின்னு சொல்லணும். மூன்றாவது கேள்வி, நம் அம்பிகையை புகழ்ந்து பாடும் ஸ்லோகமான ஸ்தோத்திரமான நவ எந்த நவ? ஒரு 9 பாடல்கள் வரிசையாக இருக்கும், அந்த ஸ்தோத்திரம் நவ என்று ஆரம்பிக்கும், அது என்ன அப்படின்னு சொல்லணும். நான்காவது கேள்வியாக, கும்பகோணத்தை சுற்றியுள்ள வைணவ தலங்களான நவ எந்த நவ? ஐந்தாவது கேள்வி, நம் உணர்வுகளை காட்டும் நவ எந்த நவ? ஆறாவது கேள்வி, பழனி முருகன் அப்படி சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வரும் நவ எந்த நவ? ஏழாவது கேள்வி, அக்பரின் அவையை அலங்கரித்த நவ எந்த நவ? அவருடைய அந்த அரசவையில் ஒரு 9 பேருக்கு ஒரு பவர் கொடுத்து வச்சிருந்தார், அந்த நவ எந்த நவ அப்படின்னு சொல்லணும். அடுத்து எட்டாவது கேள்வி, குழந்தைகள் தினமான நவ எந்த நவ? ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நாளான எந்த நாள்? அடுத்து 10வது கேள்வி, திருவி கல்யாண சுந்தரனார் அவர் தொடங்கிய மாத இதழான நவ எந்த நவ? அடுத்து 11வது கேள்வி, கிருஷ்ணன் வெண்ணெய் திருடிட்டே இருப்பார், அவர் கையில் எப்பயும் வெண்ணெய் வச்சிருப்பார், அதனாலேயே அவரை இப்படி கூப்பிடுவாங்க, நவ எந்த பெயர் அப்படின்னு சொல்லணும். அடுத்து 12வது கேள்வி, 9 துறவிகள், அது மத்வாச்சாரியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்நாடகா மாநிலத்தில் துங்கபத்ரா நதி அந்த நடுவில் இருக்கும் அந்த தீவு, அங்கே 9 மத்வ துறவிகளின் ஜீவ சமாதி அமைந்துள்ள இடமான நவ, அதற்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லணும். அடுத்து 13வதாக சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரி, இந்த 9 இவர்களையெல்லாம் எப்படி சொல்லுவாங்க? நவ என்ன விடை அப்படின்னு சொல்லணும். அடுத்த கேள்வியாக கோதுமை, நெல், துவரை, பாசிப்பயிறு, கொண்டை கடலை, மொச்சை, எள், உளுந்து மற்றும் கொள்ளு இவைகள் எல்லாம் என்ன நவ? என்ன மக்களை, 14 கேள்விகள் கேட்டிருந்தோம். எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதற்கான பதில்கள் நடுவில் எங்கள் நவராத்திரி நாயகியை ஒரு பாட்டு கச்சேரி இருக்குது. அந்த பாடல் உங்களுக்காக அதை நான் பதிவிடுகிறேன். அந்த பாடலுக்கு பிறகு இதற்கான பதில்களையும் இதனோடு இணைத்து தருகிறேன். எவ்வளோ பதில்கள் சொன்னீங்க அப்படிங்கிறத மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
நவராத்திரி நாயகியே, நவராத்திரி நாயகியே, நலம் யாவும் அருளும் தயாபரியே. நவராத்திரி நாயகியே, நலம் யாவும் அருளும் தயாபரியே. கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும், கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும், நவவித ரூபத்தில் வலம் வந்து அருள் புரி. நவவித ரூபத்தில் வலம் வந்து அருள் புரி. நவராத்திரி நாயகியே, நலம் யாவும் அருளும் தயாபரியே. உனக்கிணையாரம்மா, உனக்கிணையாரம்மா, அவனியில் உனக்கீடு உண்டோ அம்மா. உனக்கிணையாரம்மா, அவனியில் உனக்கீடு உண்டோ அம்மா. உன்னருள் பார்வையிலே உலகினை வென்றிடுவேன். உன்னருள் பார்வையிலே உலகினை வென்றிடுவேன். உன் பதம் பணிந்து விட்டேன், பவபயம் வென்று விட்டேன். உன் பதம் பணிந்து விட்டேன், பவபயம் வென்று விட்டேன். முதலாம் நாளில் மகேஸ்வரி, முதலாம் நாளில் மகேஸ்வரி, இரண்டாம் நாளில் கௌமாரி, முதலாம் நாளில் மகேஸ்வரி, இரண்டாம் நாளில் கௌமாரி, மூன்றாம் நாளில் வாராகி, ஜல் ஜல் சலங்கை ஒலித்திட வலம் வரும். மூன்றாம் நாளில் வாராகி, ஜல் ஜல் சலங்கை ஒலித்திட வலம் வரும் நவராத்திரி நாயகியே, நலம் யாவும் அருளும் தயாபரியே. கார்மேகம் சூழ்ந்ததம்மா, கார்மேகம் சூழ்ந்ததம்மா, மனமயங்கும் மந்தியும் வந்ததம்மா. கார்மேகம் சூழ்ந்ததம்மா, மனமயங்கும் மந்தியும் வந்ததம்மா. மங்கள விளக்கேற்றி தூபதீபம் காட்டி, மங்கள விளக்கேற்றி தூபதீபம் காட்டி, பாதமலர் பணிந்து பாமாலை சாத்த, பாதமலர் பணிந்து பாமாலை சாத்த, நான்காம் நாளில் ஸ்ரீலக்ஷ்மி, நான்காம் நாளில் ஸ்ரீலக்ஷ்மி, ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி, நான்காம் நாளில் ஸ்ரீலக்ஷ்மி, ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி, ஆறாம் நாளில் இந்திராணி, ஜல் ஜல் சலங்கை ஒலித்திட வலம். ஆறாம் நாளில் இந்திராணி, ஜல் ஜல் சலங்கை ஒலித்திட வலம் வரும் நவராத்திரி நாயகியே, நலம் யாவும் அருளும் தயாபரியே. கௌரி மனோகரியே, கௌரி மனோகரியே, வரமருளும் ஐஸ்வர்யதாயினியே. கௌரி மனோகரியே, வரமருளும் ஐஸ்வர்யதாயினியே. அழியாத ஆனந்தம், அழியாத ஆனந்தம், குறையாத கல்வியும், அழியாத ஆனந்தம், குறையாத கல்வியும், நிலையான செல்வமும் தந்தருளும் தேவியே, நிலையான செல்வமும் தந்தருளும் தேவியே. ஏழாம் நாளில் சரஸ்வதி, ஏழாம் நாளில் சரஸ்வதி, எட்டாம் நாளில் ஸ்ரீ துர்கா, ஏழாம் நாளில் சரஸ்வதி, எட்டாம் நாளில் ஸ்ரீ துர்கா, ஒன்பதாம் நாளில் சாமுண்டி, ஜல் ஜல் சலங்கை ஒலித்திட வலம். ஒன்பதாம் நாளில் சாமுண்டி, ஜல் ஜல் சலங்கை ஒலித்திட வலம். நவராத்திரி நாயகியே, நலம் யாவும் அருளும் தயாபரியே. நவராத்திரி நாயகியே.
நவ ஸ்பெஷல் வினாடி வினாக்கான விடைகள் இதோ. நம்ம மக்களை ஆட்டி வைக்கிற நவ கிரகங்கள், நவக்கோள்கள் எப்படி வேணால் சொல்லலாம். நம்ம உடலில் உள்ள நவ துவாரங்கள், நம்ம உடம்புல 9 துவாரங்கள் ஓட்டைகள் இருக்குது, அதையே அப்படி சொல்லுவாங்க. நம்ம அம்பிகையை புகழ்ந்து பாடும் ஸ்லோகம் நவரத்ன மாலை, அதாவது லலிதா நவரத்ன மாலை. கும்பகோணத்தை சுற்றியுள்ள வைணவ தலங்கள் நவ திருப்பதி. நம்ம உணர்வுகளை காட்டும் நவரசங்கள். பழனி முருகன் நம்ம நவபாஷாணத்தால் செய்யப்பட்டவர். அக்பரின் அவையை அலங்கரித்த அந்த நவரத்தினங்கள், இந்த டான்சேன் பீர்பால் எல்லாமே அந்த நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் தினம் நவம்பர் 14. ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த நாளான நவமி. திருவிக தொடங்கிய மாத இதழ் நவசக்தி. கிருஷ்ணன் வெண்ணையை கையில் வச்சிருக்க வாசி அவ பேர் நவநீத கிருஷ்ணன். 12வது கேள்வி, அந்த 9 துறவிகள் ஜீவ சமாதி அமைந்த இடம் நவ பிருந்தாவனம். அடுத்து அந்த 9 துர்க்கைகள் அவங்கெல்லாம் நவ துர்க்கைகள். அடுத்த கடைசி கேள்வி, அது நவ தானியங்கள். என்ன மக்களை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nimmis Aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.